திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை மூன்று. அவர் வழிபட்ட இருநூத்தி இருபத்தி ஓராவது திருத்தலம் திருமறைக்காடு. திருமறைக்காடு வந்து சிலைதன நடுவிடை என்று தொடங்குகின்ற அட்டப்பாடை பண்ணிலே பதிகம்பாடிய ஞானசம்பந்தர் அங்கே திருநாவுக்கரசரோடு இருந்து மறைகளால் அடைக்கப்பட்டிருந்த கதவை திறக்கவும் அடைக்கவும் இருக்குமாறு செய்ய வேண்டும் என்று எண்ணி திருநாவுக்கரசர் பதிகம்பாடி கதவினை திறக்கிறார். ஞானசம்பந்தர் சதுரம் மறைதான் என்று தொடங்குகின்ற பதிகம்பாடி கதவினை மூடச் செய்கின்றார். அற்புதமான இந்த திருத்தலத்திலே இந்த அற்புதம் மகோத்சவமாக கொண்டாடப்படுகின்றது. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் பதிகம்பாடி வழிபட்ட திருத்தலம். சுவாமி பெயர் திருமறைக்காடர். அம்மை யாழை பழித்த மென்மொழியம்மை. தீர்த்தம் வேத தீர்த்தம், மணிகர்ணிகை. தல விருட்சம் வன்னி மரம், புன்னை மரம். ஞானசம்பந்தர் பதிகம்பாடி வழிபட்ட காலத்திற்கு முன்னே சோழர் கால கல்வெட்டுக்களும் இங்கே காண கிடைக்கின்றன. பிற்காலத்திலே விஜயநகர பேரரசு கால கல்வெட்டுக்களும் மராட்டிய கல்வெட்டும் இங்கே காணப்படுகின்றது. திருமறைக்காடு ஏழு விடங்கத்தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. திருச்சிற்றம்பலம். சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கோ, சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கோ, மதுரம் பொழில் சூழ் மறை காட்டுரை மைந்தா, இது நன்கிறை வைத்து அருள் செய்க எனக்கு உள் கதவம் திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே, கதவம் திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே. சங்கந்தரளம் அவைதான் கரை கெற்றும் வங்க கடல் சூழ் மறை காட்டுரை மைந்தா, மங்கை உமை பாகமும் மாகவிதன் கொள் கங்கை சடை மேல் அடைவித்த கருத்தே, புறவம் குரு கத்திகள் புன்னைகள் ஞாழல் குரவம் குறுகத்திகழ் புன்னைகள் ஞாழல் மருவும் பொழில் சூழ் மறைக்கா துறைமைந்த சிரமோ மலரும் திகழ் செஞ்சடை தன்மேல் அரவம் மதியோடடைவித்த அழகே படர் செம்பவளத்தொடு பன்மலர் முத்தம் மடலம் பொழில் சூழ் மறை காட்டுரை மைந்த உடலம் உமை பங்க முதாகிய மென்கொள் நன்கடல் கடல் நஞ்சமுதா அது உண்ட கருத்தே. வானோர் மறைமா தவத்தோர் வழிபட்ட தேனார் பொழில் சூழ் மறை காட்டுரை செல்வா ஏனோர் தொழுதேத்த இருந்த நீ என் கொல் காணா கடுவேடுவனாக கருத்தே. பலகாலங்கள் வேதங்கள் பாதங்கள் ஆ பல காலங்கள் வேதங்கள் பாதங்கள் போற்றி மலராள் வழிபடு செய்மறை காடா உலகேழுடையாய் கடைதோறும் முன்னன் கொள் தலை சேர்பலி கொண்டதிலுண்டதானே. வேளாவலயத் தயலே மிளிர் வெய்தும் சேலா திருமா மறை காட்டுரை செல்வா மாலோடைய நிந்திரன் அஞ்சன் முகன் என் கொலோ கால சிலை காமனை காய்ந்த கருத்தே. ஏ கலங்கொள் கடலோதம் உலாவும் கரை மேல் வளங்கொள்பவர் வாழ்த்து இசைக்கும் மறை காடா இலங்கையுடையான் அடர்பட்டிடர செய்த அலங்கல் விரல் ஊன்றிய அருள் செய்தவாரே. கோணென்று பல்கோடியுருத்திரர் போற்றும் தேனம் பொழில் சூழ் மறை காட்டுரை செல்வா ஏனம் கழுகானவருணை முன்னன்குள் வானம் தலமந்தியும் கண்டிலவாரே. ஏ வேதம் பலவோமம் வியந்தடி போற்ற ஓதம் மூலவும் மறை காட்டுரைவாய் ஏதில் சமன் சாக்கியர் வாக்கிவை என் கொல் ஆதரோடு தா மலதுற்றியவாரே. காழி நகரான் கலைஞான சம்பந்தன் வாழி மறை காடனை வாய்ந்தறிவித்த ஏழின் இசை மாலை ஈரைந்திவை வல்லார் வாழி உலகோர் தொழவா நடைவாரே.
ஏழின் இசை மாலை ஈரைந்து இவை வல்லார் வாழி உலகோர் தொழவா நடைவாரே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.